ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபாரத யுத்தம் முடிஞ்சதும் கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு போகலாம்னு நினைக்கிறார். போறதுக்கு முன்னாடி உத்தவரை சந்திக்கிறார். உத்தவர் சின்ன வயசுலேருந்தே கிருஷ்ணருக்கு தேரோட்டியா இருந்தவர். அவர் கிருஷ்ணருக்கு நிறைய சேவைகள் செஞ்சிருக்கார். ஆனால் கிருஷ்ணர்கிட்ட எதையுமே கேட்டதில்லை. உத்தவர்கிட்ட கிருஷ்ணர் சொல்றார், உத்தவா, நான் இந்த உலகத்தை விட்டு போகலாம்னு இருக்கேன். இது வரைக்கும் நீ என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை. இப்போவாவது உனக்கு என்ன வேணுங்கிறத கேளு, சந்தோஷமா கொடுத்துட்டு போறேன்னார். கிருஷ்ணா, நீ நடத்தின மகாபாரத நாடகத்துல எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, அதை தெளிவுபடுத்துவியான்னு கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணர், குருக்ஷேத்திர போர்ல அர்ஜுனனுக்கு நான் சொன்னது பகவத்கீதை, ஆனா உனக்கு இப்போ சொல்ல போறது உத்தவ கீதை. அதனால நீ என்ன கேட்கணுமோ கேளு, நான் பதில் சொல்றேன்னார். கிருஷ்ணா, பஞ்சபாண்டவர்கள் முழுக்க முழுக்க உன்னை ஆபத் பாந்தவன்னு நம்பினா உனக்கு நடந்தது என்னன்னு தெரியும், நடக்க போறது என்னன்னு தெரியும். நீ திரிகால ஞானி. நீ நினைச்சிருந்தா தர்மரை சூதாட்டம் ஆட விடாம தடுத்திருக்கலாம். தடுக்கல, ஆட விட்டுட்ட. அவங்கள வெற்றி பெற பண்ணியிருக்கலாம், அதையும் நீ செய்யல. தர்மர் தன்னோட சொத்து எல்லாம் தொலைச்சப்போவாவது அவரை சூதாடுறதுல இருந்து தடுத்திருக்கலாம். தன்னோட தம்பிகளை பணைய வச்சப்போ ஓடி வந்து தடுத்திருக்கலாம். திரௌபதி மானபங்க காட்சிக்கு அப்புறம்தான் நீ உள்ள நுழையிற. ஆடைகள் கொடுத்து திரௌபதியோட மானத்தை காப்பாத்தினதா பெருமை வேற பட்டுக்கிற. ஆபத்துல உதவுறவனுக்கு தான் ஆபத் பாந்தவன்னு பேரு கிருஷ்ணா. ஆபத்து நேரத்துல கூட இல்லாத ஒன்ன ஆபத் பாந்தவன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு உத்தவர் கேட்டார். இது மகாபாரதம் படிக்கிற எல்லாருக்கும் வர சந்தேகம்தான். இதுக்கு கிருஷ்ணர் சிரிச்சுண்டே, உத்தவா, துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தர்மருக்கு இல்லை, அதனால தான் தோத்து போனார். துரியோதனன் கிட்ட ஏராளமான சொத்துக்கள் இருந்தது. ஆனா அவனுக்கு காய்களை உருட்டி சூதாட தெரியாது. அதனால என்னோட மாமன் சகுனி என் சார்பா விளையாடுவார்னு சொன்னான். தர்மரும் அந்த மாதிரி என் சார்பா கிருஷ்ணர் விளையாடுவார்னு சொல்லியிருந்தா தோத்துருப்பானா? அதை கூட மன்னிச்சுடலாம். சூதாட்டம் முடிகிற வரைக்கும் கிருஷ்ணர் இந்த பக்கம் வரவே கூடாதுன்னு பிரார்த்தனை வேற பண்ணினான். எல்லாரும் அவளோட துரதிர்ஷ்டத்தை நினைச்சு வருத்தப்பட்டாலே தவிர யாருமே என்னை கூப்பிடல. யாராவது உதவின்னு கூப்பிட மாட்டாளான்னு வாசல்லையே காத்துட்டு இருந்தேன். கடைசியா திரௌபதியை துச்சாதனன் மானபங்கம் பண்ண ஆரம்பிச்சப்போ முடிஞ்ச வரைக்கும் தன்னோட அறிவை உபயோகப்படுத்தி திரௌபதி வாக்குவாதம் பண்ணி பார்த்துட்டு கடைசியில தான் என்னை கூப்பிட்டா. கூப்பிட்ட உடனே நான் அவளோட மானத்தை காப்பாத்திட்டேன். இதுல என் தப்பு என்னன்னு சொல்லுன்னார்.
அப்படின்னா கூப்பிட்டாதான் வருவியா கிருஷ்ணா? ஆபத்துல உதவ நியாயத்தை நிலைநாட்ட நீயா ஓடி வர மாட்டியா அப்படின்னு உத்தவர் கேட்டார். உத்தவா, இந்த உலகத்துல எல்லாரும் அவரவர் செஞ்ச கர்மப்படி விதிப்படி தான் வாழறா. நான் வெறும் சாட்சி தான். நான் உன் பக்கத்துல இருந்து நடக்கிறது எல்லாம் கவனிச்சுட்டே இருப்பேன். அதுதான் கடவுளோட தர்மம்னார். அதுக்கு உத்தவர், ரொம்ப நல்லது கிருஷ்ணா, அப்படின்னா நீ எங்க பக்கத்திலேயே இருந்துட்டு நாங்க என்ன தப்பு பண்ணினாலும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்ப. நாங்க தப்பு மேல தப்பு பண்ணி பாவத்தை சேர்த்துட்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். நீ சொல்றது நியாயமே இல்லை கிருஷ்ணான்னார். அதுக்கு கிருஷ்ணர், நான் உன் பக்கத்துல இருந்து உன்னை பார்த்துட்டே இருக்கேன்னு சொல்றேன், அதை நீ உணர்ந்தா உன்னால தப்பு பண்ண முடியாது. அப்போ பாவம் எங்கேருந்து வரும்? கஷ்டம் வரச்சே என்னை நம்பிக்கையோடு கூப்பிட்டா ஓடி வருவேங்கிற நம்பிக்கையோடு என்னை கூப்பிடணும். அப்போ உன் கஷ்டத்தை நான் தீர்த்து வச்சிடுவேன். ஆனால் நான் கூட இருக்கேங்கிற அந்த உணர்வை நான் கொடுக்க மாட்டேன், நீ தான் வளர்த்துக்கணும்னார். ஆமாங்க, நாம் கூட அப்படிதான். கடவுள் நம்ம கூடவே இருக்காருங்கிறத உணராம பிரச்சனைகளை நினச்சி கவலைப்பட்டு கவலைப்பட்டு டென்ஷன் ஆகி மேலே மேலே பிரச்சனையை வளர்த்துக்கிறோமே தவிர, பிரச்சனைக்கு தீர்வா நம்ம கூடவே அருவமாக இருக்கிற கடவுளை உதவிக்கு கூப்பிடணும்னு நமக்கு தோணறதில்லை. கடவுள் நம்ம பக்கம் இருக்கிறச்சே நம்மளை எந்த கஷ்டத்தால கஷ்டப்படுத்த முடியும்? இந்த நம்பிக்கை ஒன்று இருந்தா போதுங்க, நம்மளை ஜெயிக்க யாராலையும் முடியாது. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.